எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான கிளைமேக்ஸ் எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவல் சீரியலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. இந்துமதி வந்து அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. மனோகரி சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்டு, நீ தான் சொன்னல்ல இங்கேருந்து போனேன்னா கண்டிப்பாக நான் வந்து உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு மனோகரி வந்து சொல்கிறாங்க. பசங்க எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்கன்னு சொன்னோன்னே வந்து டேரெக்டாக வந்து சுடர் வந்து ஒரு முடிவு வந்து எடுக்கலான்னு போகிறாங்க. உடனே வந்து சாமி கிட்ட வந்து உதவி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி, உன் சன்னிதானத்துக்கு பக்கத்துலேயே வந்து இது மாதிரிலாம் பிரச்சனை வந்து நடக்குது, நீ வந்து காளி அவதாரம் எடுத்தே ஆகணும், தயவு செஞ்சு எங்கள் குடும்பத்துக்கு வந்து உதவுங்க. இந்துமதி நான் தான் வந்து போயிட்டேன், சுடரையாவது நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும், தயவு செஞ்சு வாங்கங்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி வந்து அம்மன் கிட்ட. ஒரு பக்கம் முத்துப்பாண்டி வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்க போகிறாங்க. எழில் எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மனோகரியோட அசிஸ்டண்ட் வந்து சுப்பிரமணியனை வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிட்டக்க வந்து வராங்க. கடைசி நேரத்தில் வந்து சேரை தூக்கி போட்டு அடிக்கிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி அவர் வந்து சுருண்டு போய் கீழே விழுவுறாரு. அந்த இடத்துல, டேய் நீ வேணா இந்த ஏரியாவில் பெரிய ஆளாக இருக்கலாம், நான் வந்து எங்கள் ஊரில் பெரிய ஆள்றா, நான் யார் என்ன ஏதுன்னு உனக்கு தெரியாதுல்ல, இப்போ காட்டுறேன்டான்னு சொல்லி அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து செமையாக வந்து எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும்னு அடித்து பறக்க விட்றாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ஏகப்பட்ட பேர் வராங்கன்னு தெரிஞ்சவனு வந்து எழிலோட கயிறை வந்து எழில் வந்து லைட்டாக வந்து ஷேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டியும் கேப்பில் வந்து அவுத்து விட்டுறாங்க. முத்துப்பாண்டியும் நம்ம எழிலும் சேர்ந்து எல்லாரையும் வந்து அடித்து ஓட விட்டாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மரியாதையாக சொல்லு, உன்னை இது மாதிரி செய்ய சொன்னது யாருங்கிற மாதிரி எழில் வந்து விசாரிக்கிறாங்க மனோகரியோட அசிஸ்டன்ட் கிட்ட. கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியாதுங்க, சொன்னால் எனக்கு பிரச்சனையாயிடும். அப்படியா, என்ன மச்சான் இவங்கிட்ட போய் இது மாதிரிலாம் விசாரிச்சுட்டு இருக்கீங்க, இவனை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா இப்பயே வந்து சொல்ல போறியா, இல்லை அவங்களுக்கு விசுவாசியாக இருக்க போறியா, நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்னு சொன்னோன்னே மனோகரி மேடம் தான் இது மாதிரி எல்லாமே வந்து பண்ண சொன்னாங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து இது எல்லாத்தையும் வந்து சுப்பிரமணி கேட்டோன்னே அவர் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டாப்புல. என்னமாமா ஏன் இப்படி பண்ணீங்க, வேற என்னம்மா பண்ணுறது, இவனெல்லாம் சும்மாலாம் விடக்கூடாது, இந்துமதி உங்கள் கூட இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் எப்படி இவனை சும்மா விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இவன்லாம் போகக்கூடியவன் தான், நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம், பசங்களை வந்து பார்க்க போகணும், கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சுப்பிரமணி அதுக்கப்புறமேட்டுக்கு பசங்களை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு எழிலேருந்து எல்லாரும் கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஒரு இடத்துல வந்து இறங்கலான் இருக்காங்க. நம்ம சுடர் அப்பன்னு பார்த்து இந்துமதி வந்து சக்தி வந்து பழையபடி வந்து கிடச்சிருச்சு போல இருக்கு. அவங்க கிட்ட வந்துட்டாங்க. சுடர் வந்து அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேஸ் மட்டும் இந்துமதியை காட்டணும்னு வந்து மனோகரி வந்து பயந்துட்டாங்க. வேக வேகமாக வந்து ஓடலான் இருந்தப்போ வந்து டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அதிகாரிக்கெல்லாம் வந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க போல இருக்கு நம்ம எழில். உடனே வந்து அதிகாரியும் வந்து அந்த இடத்துல வந்துடுறாங்க போல இருக்கு. உடனே வந்து இந்துமதி வந்து வெளியில் வந்து வந்துட்டாங்க சுடரை விட்டு. இந்த பக்கம் அதிகாரி வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னே நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மனோகரி வந்து பேசுகிறாங்க. நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, இந்துமதி அப்படி என்னதான் பாவம் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நீ என்ன ஏமாத்திட்டல்ல அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மனோகரி இதெல்லாம் நியாயமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதிகாரிக்கிட்டேருந்து ஒரு விஷயத்த வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே அப்படியே வந்து எழில வந்து பார்க்குறாங்க. எழில் கண்டிப்பாக வந்து நீ எனக்கு கிடைக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது நீ யார் கூடயும் சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது எழில் பக்கத்தில் நம்ம சுடர் வந்து நிற்கிறாங்க. சுடர் மாட்டுக்கு வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க போல. உடனே வந்து சுடருங்கிற மாதிரி கத்துறாங்க நம்ம எழில். அந்த நொடி பார்த்து எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க நம்ம மனோகரி. அப்போன்னு பார்த்து அதிகாரியை தள்ளி விட்டுட்டு வேக வேகமாக ஓடலான் இருக்கிறப்ப அடுத்த நொடியே வந்து நம்ம இந்துமதி தான் அங்கே தான் இருந்தாங்கல்ல, ஏதோ கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தாங்க போல இருக்கு. குடும்பம்லாம் ஒத்துமையாயிடுச்சு, மனோகரி வந்து இங்கேருந்து போயிட்டா இனிமேட் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி மனோகரியை வந்து ஐயோ பாவம்னு விட்டுறலான்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. இது மாதிரி வந்து மனோகரி செஞ்சோன்னே சுடருக்குள்ளே திருப்பி வந்துடுறாங்க. அடுத்த நொடியே வந்து சுடர் வந்து எல்லார் கண்ணுக்குமே வந்து தெரிய ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ சுடர் வந்து தெரியல, இந்துமதி தான் வந்து வந்திருக்காங்கங்கிற விஷயம் வந்து பசங்களுக்கு, எழிலுக்கு, ராமையாக்கு இருக்கிற எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருச்சு. வேணாம் வேணாம் என்னை விட்டுரு விட்டுரு, நான் இங்கேருந்து போயிடுறேன், இனிமேட்டு உன் குடும்பத்துக்கு நான் என்ன பிரச்சனையும் கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி காலில் விழுவாத குறையாக வந்து கெஞ்சுறாங்க. நான் உனக்கு எத்தனையோ சந்தர்ப்பம் கொடுத்தேன், நீ இன்னமும் வந்து அதே மனோகரியாக தான் இருந்திருக்க. நான் அப்பயே சொன்னல, நான் உன்னை பழி வாங்கணும்னு ஆசைப்படலை, என் ஃபேமிலிக்குன்னு இப்போ ஒரு நல்லபடியாக வந்து எல்லாமே வந்து கணக்கச்சிதமாக கிடச்சிருக்கு, அவங்க வாழ்க்கையை அவங்கள வாழ விடுன்னு சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ட்ட. அப்படி இருக்கும்போது சத்தியமாக நான்லாம் இப்போ உனக்கு எந்த பாவமும் புண்ணியமும் காட்ட போகிறதில்லன்னு சொல்லி சூலத்தை எடுக்கிறாங்க. உன்னை வேறு லெவலில் மாஸ் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி அடுத்த செகண்டே வந்து திருப்பி வந்து சுடரா மாறி அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு வண்டி வருது. வண்டியில் வந்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்துமதி வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு வந்து காப்பாற்றுங்க நம்ம சுடரை அப்படின்னு சொல்லி இந்துமதி வந்து கேட்டோன்னே டக்குன்னு வந்து சுடர் வந்து ஏஞ்சிட்டாங்க. இது மாதிரி நாங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது, ஃபங்க்ஷன்லாம் அதெல்லாம் முடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ சுடருக்கு வேறு இது மாதிரி பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது எழில் அப்படின்னு சொல்லி கத்துனோன்னே எல்லாரும் வந்து வண்டியில் வந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க வேக வேகமாக. சுடர் எப்படிம்மா நீ நல்லா இருக்கியாம்மா, உன்னை நான் மிஸ் பண்ணிட்டேனோன்னு நினச்சி நான் யோசிச்சுட்டு இருந்தேன், திருப்பியும் கிடச்ச நீ எனக்கு பொக்கிஷமா, நான் உன்னை எதுக்காகவும் யாருக்காகவும் வந்து மிஸ் பண்ண தயாராக இல்லைங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார் ஃபங்க்ஷனை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறோமே அப்படின்னு சொல்லும்போது இந்துமதி வந்து அப்படியே வந்து எல்லார் கண்ணுக்கு முன்னாடி வந்து தெரியணும், நான் ஒரு 5 நிமிஷம் என் ஃபேமிலி கிட்ட பேசணும், தயவு செஞ்சு இவ்வளவும் செஞ்சிட்டீங்க அது மட்டும் செஞ்சு தரீங்களான்னு சொன்னோன்னே சாமி வந்து ஒரு வரத்தை வந்து கொடுக்குறாங்க நம்ம இந்துமதிக்கு. அதனால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் அவங்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
இந்து, இனிமேட் நீ என் கூடயே இருக்க மாட்டியா? எங்கள் கூட நீ இப்படியே இருந்துட்டா கூட எங்களுக்கு கவலையே இருக்காது. ஏன்னா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப நாங்கள் சந்தோஷமாக தான் இருப்போம். எப்படிங்க முடியும்? இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் தான் வந்து பசங்களையும் சுடரையும் பார்த்துக்கணும். என் தங்கச்சி வந்து உங்களை வந்து பார்த்துப்பாங்க. நீங்கள் என் மேலே எவ்வளோ அன்பாக பாசமாக இருந்தீங்கன்னு எல்லாமே தெரிஞ்ச விஷயம். நான் கொஞ்ச நாள் வாழ்ந்திருந்தாலும் நிறைவான வாழ்க்கை எனக்கு வந்து கிடச்சிருக்கு. அதை நினச்சி சந்தோஷந்தான். நான் எங்கே எப்படி இருந்தேன், எனக்குன்னு யாருமே இல்லாமல் தன்னந்தனியாக இருந்தேன். எனக்கு சூப்பரான வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்கீங்க. நமக்குன்னு ஒரு ஃபேமிலி குடும்பம்னு எனக்கான அமைஞ்சிருக்கு. பசங்களையும் நல்லபடியாக பார்த்துக்கங்க. நீங்கள் என் மேலே எவ்வளோ எவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் உண்மைனா சுடரையும் அதே அன்பு வந்து காட்டுங்க, அது போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல சுப்பிரமணி வந்து பேசுகிறாங்க. என் கூட உன்னால் இருக்க முடியாமல் போயிடுச்சேம்மா, அதை நினச்சி எனக்கு வேதனையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுப்பிரமணி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்பா, நான் உங்களுக்கு மகளாக பிறந்தது என்னோட பாக்கியம்ப்பா. அடுத்த ஜென்மத்தில் திருப்பி நான் உங்களுக்கு மகளாக வந்து பிறப்பேன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே வந்து எனக்கு தாம்மா மனசு கஷ்டமாக இருக்குது. நீ தாம்மா மருமகனா பெஸ்ட்டான மருமகன், நம்ம குடும்பத்தையே வந்து கணக்கச்சிதமாக வந்து பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி கனகவல்லி அம்மா வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து சந்தோஷப்படுறாங்க நம்ம இந்துமதி. இல்லை அத்தை, நீங்கள் எனக்கு அத்தையா இல்லை அம்மா அளவுக்கு எனக்கு மேலே அன்பு பாசத்தை வந்து அள்ளி கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசும்போது ராமையா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணன், எனக்கு நீங்கள் எப்படி ஆதரவாக இருந்தீங்களோ பசங்களுக்கும் எழிலுக்கும் சுடருக்கும் அதே மாதிரி ஆதரவாக எப்போதும் இருக்கணும்னுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சுடர்கிட்ட, சுடர் நீ வந்து பசங்க மேலே எவ்வளோ மதிப்பு மரியாதை நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு ஆசைப்படுறியோ அதே மாதிரி பசங்களா நீங்கள் வந்து சுடர்கிட்ட தான் வந்து எல்லாத்தையும் சொல்லணும். என் மேலே எப்படி நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தீங்களோ அதை விட 100 மடங்கு வந்து சுடர் மேலே நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். நான் சொன்னால் எதுவாக இருந்தாலும் செய்வீங்களோ அதே மாதிரி சுடர் மேலே 100 மடங்கு மரியாதை, அவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்டு நடந்துக்கணும், சரியா அப்படின்னு சொன்னோன்னே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீ போக போகிறத நினச்சா எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இதுவும் வந்து சாமி வந்து வரம் கொடுத்துருக்கு, அதனால தான் உங்கள் கண்ணுக்கே நான் தெரிகிறேன். அதனால் நினச்சதை வந்து கவலைப்படாதீங்க, கிடைச்ச வாழ்க்கையை நினச்சி சந்தோஷமாக இருங்கன்னு சொன்னோன்னே வந்து அவங்க அப்பா சுப்பிரமணி வந்து தண்ணியில் வந்து அந்த விஷயத்தை வந்து கலக்கிறாங்க. கலந்தோன்னே வந்து இந்த பக்கம் வந்து சுடர் வந்து அன்போட பாசத்தோட அவங்க அக்கா வந்து பார்க்குறாங்க. எல்லாரும் வந்து நம்ம இந்துமதியை பார்க்குறாங்க. இந்துமதி மாட்டுக்கும் டாட்டா காட்டிடுறாங்க, மறைஞ்சிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சுடர் கையை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கிறாங்க. நம்ம எழில் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சுபம் போட்டு முடிச்சிருந்தாங்க. குட்டீஸ்லேருந்து எல்லாரும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து நடிச்சிருந்தாங்க. அடுத்த ப்ராஜெக்டில் கூடிய சீக்கிரம் வந்து சுடர், எழில், ராமையா, மனோகரி, கனகவல்லி அம்மா எல்லாரையும் வந்து சீக்கிரம் வந்து பார்ப்போம். இந்துமதியோட மாயாஜாலம் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு.